ஆத்தி என்ன அடி, கொஞ்சம் விட்டுருந்தா நாங்க இப்ப செட் பண்ண ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருப்பாங்களேயா. இப்படி வந்து எஸ்ஆர்எச் வந்து புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு கேகேஆரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு கேகேஆருக்கும் டெல்லிக்கும் நடந்த மேட்ச்ல கேகேஆர் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே மரண அடியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிலிப் சால்ட்டும் சுனில் நாராயணும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க பாருங்க. ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்ல இருந்து நல்லா வந்து விளையாண்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல அஞ்சு ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா கேகேஆர் வந்து ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதான் நோட்ரஜேவோட பால்ல வந்து பிலிப் சால்ட் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஆங்கர்ஸ் வந்தாருங்க. ஆங்கர்ஸும் சுனில் நாராயணும் பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க பாருங்க. ரெண்டு பேரும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு சும்மா நொறுக்கி தள்ள வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சுனில் நாராயண் வந்து பாத்தீங்கன்னா சும்மா சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி எண்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்து அசத்திட்டாரு. சரி, எப்படி இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சு பட்டாய கலப்ப போறாரு, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப நேரம் போக போகுது அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க வந்து ருத்ரதாண்டவம் ஆடிட்டு இருந்த சுனில் நாராயண வந்து எப்படியோ மிச்சல் மார்ஸ் வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் அவுட் ஆனவுடனே நானும் அடுத்த ஓவர்லயே கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர்ஸும் வந்து அவுட் ஆயிட்டாரு. என்னப்பா நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டாங்க, கொஞ்சம் வந்து ஸ்கோர் கண்ட்ரோல் ஆயிருமோ அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க ரசேல் உள்ள வந்தாரு மனுஷன். அவங்க ரெண்டு பேர் போனா என்ன, நான் இருக்கேன்ல, நான் என்னோட ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. ஆனா அவர் கூட பார்ட்னர்ஷிப் போட்ட ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ரொம்பவே ஸ்லோவா தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அதை வந்து ஒரு கட்டத்துல பார்க்கும்போது ஐயா நீ போயா மோத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். நினைச்ச மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அவுட் ஆனவனே அதுக்கப்புறம் ரிங்கு சிங் வந்தாரு. ரிங்கு சிங்கும் ரசலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இவங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நின்றுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல ரிங்கு சிங்கும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரசலும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால இருபது ஓவர் முடிவுல கேகேஆர் வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் எடுத்து அசத்திட்டாங்கங்க. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. பாவம், இத்தனை சிக்ஸ் அடிச்சவங்க இன்னும் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப செட் பண்ணியிருந்த ரெக்கார்டை எஸ்ஆர்எச் செட் பண்ணியிருந்த ரெக்கார்டை வந்து ஈஸியா பிரேக் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா உண்மையிலே கேகேஆரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து ஆர்சிபி தாங்க நொந்து போய் வந்திருக்காங்க. ஏன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு தடவை கூட கப் அடிக்கலைன்னா கூட நாங்க தான் ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சுத்திட்டு இருந்தோம். அதை வந்து எஸ்ஆர்எச் வந்து பிரேக் பண்ணி எங்களை ரெண்டாவது இடத்துக்கு வந்து தள்ளி விட்டாங்க. சரி, ரெண்டாவது இடத்துல இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா இப்ப அதையும் வந்து எங்களை பின்னுக்கு தள்ளி விட்டு மூணாவது இடத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்களே, இது உங்களுக்கே நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து ஒரு பக்கம் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இந்த மேட்சை வந்து டெல்லி வந்து ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. அப்படியே இந்த மேட்சை வந்து டெல்லி ஜெயிக்கணும்னா கூட ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கேகேஆர் அதிரடியா விளாண்ட மாதிரி வந்து விளாண்டா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வந்து கஷ்டம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேகேஆர் கொடுத்த இந்த ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.